பெரிசா கொடுங்களா ஏதாவது?
இதான் சைஸ்.
கொடுங்க. காலையில வந்ததா? சொல்லுங்க abishek. ஒரு 3 எடுத்துட்டு வாங்கலாம். இன்னும் 2 எடுங்களா இதே சைஸ்க்கு? ஒரு கிலோ எவ்வளவு சொன்னாரு அவரு? 400 ரூபாயா? ஆ வாங்க. ஒன்று 800 இருக்கு. அப்படின்னா எவ்வளவு வருது? 2 கிலோ கம்மி தானே இருக்கு. ஒன்று 800. இந்த ஊர்ல பாருங்க, ஒரு கிலோ வந்துட்டு மீன் வந்து 400 ரூபா. இப்போ இது வந்து போட்ல இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா வருது. இதை எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி இதை கட் பண்ணி மேல ஃப்ரீசர்ல வைக்கிறோம். அதனால நம்ம 2 வீக்ஸ்க்கு வந்து நல்லா அதே ஃப்ரெஷ்னஸோட சாப்பிடுறோம். இந்த ஆழ்கடல்ல போய் தங்கி பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த கான்செப்ட்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. 10 நாள் 15 நாள் தங்கிட்டு அந்த மீன் எடுத்துட்டு வந்து மார்க்கெட்ல கொடுப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாமே நல்ல மீன் தான். நீங்க வந்து உயிரோட படகுல வருது பாருங்க, ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்றேன். சூப்பரா இருக்கா? அப்படியே பீஸ் போட்டு 3 கவர்ல போட்டுருந்தோம். மாடி தோட்டத்துல இருந்து காய்கறிகள் எடுத்து ஒவ்வொரு பீஸா வறுத்து சாப்பிட போறோம். இந்த தடவை நல்ல ஜாக் பாட்.